ஸோ என்னுடைய ஆர்வம் சின்ன வயசுல இருந்தே குறுக்கெழுத்துல உண்டு. வார்த்தை வளம் வேண்டி நான் அந்த ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் கோர்த்து கோர்த்து பார்க்கக்கூடிய அந்த குறுக்கெழுத்தை கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம் பண்ணிட்டு இருப்பேன். அப்போ இடையில காலேஜ்ல இருந்து வேலையில் நின்ன போது வீட்டில் இருக்கும்போது விவிலியத்தை படிக்கக்கூடிய நேரங்கள்ல விவிலியம் சார்ந்து இந்த மாதிரி குறுக்கெழுத்துல கொடுத்தா என்ன, அது கொஞ்சம் விளையாட்டாகவும் இருக்கும், அதே போல அறிவும் அதிகமாகும், விவிலியத்தை கையில எடுத்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துல தான் இந்த புத்தகம் ஆரம்பிச்சேன். இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள்ல எல்லாமே ஃபோன்லேயே கொண்டு வந்து ஃபோன்லேயே பார்க்கணும் அப்படி கிடையாது. நம்மளுடைய மறையினுடைய முக்கியமான வேத புத்தகத்தை கையில எடுக்கணும் எல்லாரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை வந்து ஒரு ஹார்ட் புக்கா கொடுத்துருக்குறேன், ஹார்ட் பைண்டிங். இப்போ இந்த புத்தகத்துல வந்து ஒவ்வொரு வினாத்தாள்லையும் ஒரு தொடக்க நூல்ல இருந்து 1 முதல் 5 அதிகாரங்கள், அடுத்த வினாத்தாள்ல 6 முதல் 10. ஸோ ஒரு வினாத்தாளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒரு 5 சாப்டரை வந்து கவர் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு சிட்டிங்ல 5 அதிகாரங்களை படிச்சாங்கன்னா இந்த ஒரு வினாத்தாளை அவங்களால முடிக்க முடியும். எல்லா கேள்விகளுமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு சொல் ஒரு வார்த்தை தரக்கூடிய கேள்விகளாக தான் இருக்கும். கேள்வி பெருசா இருக்கும், பதில் வந்து ஒரு வார்த்தையில தான் வரும். அப்பதான் நம்மளால குறுக்கெழுத்துக்குள்ள கொண்டு போக முடியும். அப்போ ஒரு வினாத்தாள்ல வந்து கிட்டத்தட்ட 12ல இருந்து 18 வரைக்கும் கேள்விகள் உண்டு. பெரியவங்களுக்கு இது ஆர்வமா இருக்கும். ஆனா கேள்விகள் படிச்சு முடிச்ச உடனே விளையாட்ட ஆரம்பிக்கும். இந்த குறுக்கெழுத்தை படிக்கும்போது ஒவ்வொரு பக்கம் அது மேலிருந்து கீழ், வலமிருந்து இடம் அப்படி நான் கொடுக்காம எல்லா கட்டத்திலையுமே வார்த்தைகள் இருக்கும், எழுத்துக்கள் இருக்கும். இவங்களுடைய வேலை என்னன்னா கண்ணை புரட்டி பார்க்கணும், எங்க ஆன்சர் இருக்கு, நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் எங்க இருக்குது. அது ஒரு மூளைக்கு ஒரு பயிற்சியாகவும் இருக்கும். ஸோ இதுதான் இந்த புத்தகத்தோட அடிப்படை. தொடக்க நூல்ல 50 அதிகாரங்கள் உண்டு. அதை ஒரு 10 கேள்வி வினா விடைகள்ல கொண்டு வந்து முடிச்சிட்டேன்.